இந்த வருஷம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அடுத்த வருஷம் இந்த மாதிரி எக்ஸாம் இருக்காது.
ஏன் சார்?
அடுத்த வருஷம் எலெக்ஷன். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதே கவர்மெண்ட் வந்தாலும் சரி, வேறு கவர்மெண்ட் வந்தாலும் சரி, வந்த புதுசு ஒரு ஆறு மாதம் அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸர்ஸோட ட்ரான்ஸ்ஃபர்ஸ், ஆஃபீஸர்ஸ் சஃபில், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க வந்து முழுமையாக உட்காரணும். ஈவன் இவங்க வந்தாலும் சரி அவங்க அதான் பண்ணுவாங்க. அதனால் இந்த வருடம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், மூணு நாலு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாலு குரூப் ஒன் இருக்குது, குரூப் டூ இருக்குது, டீச்சர்ஸ் பிஜிடிஆர்பி நடத்த போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் எக்ஸாம் இருக்குது, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் எக்ஸாம் இருக்குது, லா எக்ஸாம் இருக்குது, எல்லாத்துக்கும் எக்ஸாம் இருக்குது.
குரூப் ஃபோருக்கே இன்னும் ரெண்டு மூணு மாதம் இருக்குது.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து இந்த வருஷம் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ் வந்து நல்லா வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் வந்து இந்த ஒரு வருடமாவது நூறு சதவீதம் நேர்மையாக எக்ஸாமை நடத்துங்க. இதை நான் வந்து ஓப்பனாக நான் கேட்குறேன். ஹைகோர்ட்டே கேட்டுக்கிறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தலைமை செயலாளர்கிட்ட இனிமேல் நடக்கக்கூடிய அரசு நியமனங்கள் எல்லாம் நேர்மையாக தான் நடத்துவீங்களா, உங்களால் பிராமண பத்திரம் தாக்கல் பண்ண முடியுமான்னு தலைமை செயலாளரிடம் ஹைகோர்ட் கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து டிஎன்பிஎஸ்சிட்ட கேட்குறேன்.